ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministryயின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளிலே நம்மை கர்த்தர் சந்திக்க வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இந்த AJ Power Ministry மூலமாய் இணையதளத்தின் மூலமாய் ஒளிபரப்பாகிற அன்பின் வார்த்தைகளை நீங்கள் கேளுங்கள். இதற்காக ஜெபியுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு சொல்லுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு கொடுத்ததான தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். யோவேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் முதல் அதிகாரம் 14வது இறை வார்த்தை. நியமியுங்கள், பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள். தேவனுக்கென்று, தேவனுடைய சமூகத்துக்கென்று, தேவனுடைய சமூகத்தில் தங்கி தரித்திருந்து ஜெபிக்கும்படியாய் ஒரு நாளை, ஒரு உபவாச நாளை நியமிக்கும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு சொல்கிறார். வேதம் சொல்கிறது, பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்து ஆசாரிப்பை கூறுங்கள், மூப்பர்கள் தேசத்தின் எல்லா குடிகளையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திலே அழையுங்கள். அங்கிருந்து ஆண்டவர் சமூகத்தில் கூப்பிடணும். எனக்கு அருமையான, வாரத்தில் ஒரு நாளாவது உபாசித்து ஜெபிக்கணும். ஒரு விசுவாசியா, ஆண்டவருடைய தேவ பிள்ளையா, தேவனால் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகிற வார்த்தை, வாரத்தில் ஒரு நாளாவது உபாசிக்க வேண்டும், நியமிக்க வேண்டும். இந்த நாள் தேவனுக்குரிய நாள். காத்திருந்து எனக்காக, என் குடும்பத்திற்காக, எனக்கு கொடுத்த திருச்சபைக்காக, எனக்கு கொடுத்த ஊழியத்திற்காக, எனக்கு கொடுத்த ஊழியர்களுக்காக, எனக்கு கொடுத்த கற்பத்தின் கனிகளுக்காக நான் ஒவ்வொரு வாரத்தில் ஒரு நாளாவது உபாசித்து ஜெபிப்பேன். ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கிறோம். வாரத்தில் ஒரு நாள் அதை நியமிக்க வேண்டும், முன்குறிக்க வேண்டும். திருமணத்துக்கென்று ஒரு நாள் முன்குறிக்கிறோம். சில மாதங்களுக்கு முன்னதாக நாம் நியமிக்கின்றோம். வீடு கட்டி முடித்தவுடன் வீட்டுக்கு கிரக பிரவேசத்திற்காக வீடு புது குடியிருப்புகளாக கடந்து போகும்படியாய் ஒரு நாளை நியமிக்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு நாளை ஆண்டவருடைய சமூகத்தில் தங்கி தரித்து தாபரித்து தேவ சமூகத்திலே ஆராதிக்கும்படியாய், ஜெபிக்கும்படியாய், காத்திருக்கும்படியாய் ஒரு நாளை நியமிக்கும்படியாய் தீர்க்கதரிசி யோவேல் நமக்கு சொல்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். எனக்கு அருமையானவர்களை, தேவ சமூகத்தில் காத்திருந்து பாருங்கள். கர்த்தருக்கு முன்னதாக நீங்கள் அமர்ந்து உபவாசித்து காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் உபவாசத்தினாலே எதிரியை வீழ்த்தினார்கள், வேதம் சொல்கிறது. உபவாசத்தினாலே கர்த்தருடைய சித்தத்தை அறிந்தார்கள், வேதம் சொல்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த ஊழியத்திற்கு அழைக்கப்பட்ட நாட்களிலே நாங்கள் குடும்பமாய் ஜெபித்தோம். எப்படி ஊழியம் செய்ய வேண்டும், என்ன ஊழியம் செய்ய வேண்டும் என்பது தெரியாது.
தேவன் அழைத்திருக்கிறார், அவ்வளவுதான். அவருடைய கனமான ஊழியத்திற்கு அழைத்தாரே, அந்த ஊழியத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நானும் என் மனைவியும் என் சகோதரியும் வாரத்தில் 3 நாட்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நாங்கள் ஜெபிப்போம். ஒவ்வொரு மணி நேரம் ஒரு ஆள். காலையில் எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறது, 5 மணிக்கு திருப்பி எல்லாரும் கூடி 6 மணி வரை ஜெபம் பண்ணிக்கிறது. ஜெபித்தோம். தேவ சித்தம் வெளிப்பட்டது. தேவனுடைய வார்த்தை கடந்து வந்தது. தேவ சித்தத்துக்கு நேராய் கடந்து வந்தோம். கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பித்தார். எனக்கு உதவி செய்தவர் உங்களுக்கு உதவி செய்வார். கண்ணீரோடு பாரத்தோடு இந்த காரியம் எனக்கு நடக்கவில்லை என்று சொல்லி கலங்கி நிற்கிற உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். ஒரு நாளை கர்த்தருக்கு நியமித்து கர்த்தருக்கு முன்னதாய் அமர்ந்திருந்து காத்திருந்து ஜெபியுங்கள். வேதம் சொல்கிறது, தீர்க்கதரிசியாய் எலியா ஜெபித்தார், உபாசித்து ஜெபித்தார். எனக்கு அருமையான இயேசு கிறிஸ்து ஜெபித்தார் 40 நாட்கள். எனக்கு அருமையான வேதத்தில் எடுத்து வாசித்து பாருங்கள், எஸ்தர் 3 நாட்கள் தேசத்திற்காய் திறப்பில் நிற்கும்படியா தேவ ஜனங்கள் அனைவரும் ஜெபித்தார்கள். ஆம், தேசத்தின் சட்டம் மாற்றப்பட்டது. உன் கண்ணீர் துடைக்கப்படும், உன் கவலை மாற்றப்படும். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில் தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு நண்பா, அன்பு சகோதரியே, அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். ஒரு நாளை கர்த்தருக்கு முன்னதாய் நியமித்து அந்த நாளிலே ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து பாருங்கள். பகலானாலும் சரி, ஒருவேளை நீங்கள் அலுவலகத்துக்கு வேலைக்கு செல்வீர் என்று சொன்னால் உங்களுக்கு விடுமுறை கிடைக்கின்ற சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ ஆண்டவருடைய சமூகத்தில் தங்கி தரித்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத ஆசீர்வாதங்களை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நினிவே பட்டணம் தேவனுடைய சமூகத்தில் அவருடைய உபவாசம் அவருடைய ஜெபமும் அந்த பட்டணத்தை மாற்றினது. ஒரே ஒரு பிரசங்கம் தான் யோனா செய்தார் என்று வேதம் சொல்கிறது. அந்த பட்டணத்திற்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் கர்த்தர் மனதுருகி மாற்றி அற்புதத்தை செய்தார். அந்த ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, பரிசுத்த நாளை, பரிசுத்த உபவாச நாளை நியமிங்கள் என்று சொல்லி உபவாசத்தை குறித்து எங்களோடு பேசினீர். இயேசு சுவாமி, இன்றைக்கு உம்முடைய வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாய் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் செயல்படுவீராக. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து உபவாசித்து செபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தன்னை அர்ப்பணிக்கிற ஜனங்கள் மீது கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.